வணக்கம். செல்வகுமாரின் வடகிழக்கு பருவமழை குறித்த மேலும் விரிவான ஆய்வறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் பதினெட்டு தொடங்கக்கூடிய வடகிழக்கு பருவமழை ஜனவரி இறுதி வரை எப்படி இருக்க போகிறது? அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இது செப்டம்பர் இரண்டு பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. பொதுவாக வடகிழக்கு பருவமழை என்பது சராசரியாக அக்டோபர் பதினெட்டு வாக்கிலே ஐப்பசி ஒன்றாம் தேதி தொடங்கும். இந்த பதினெட்டு பத்தொன்பது இருபது தேதிக்குள்ள வழக்கமாக தொடங்கும். பதினஞ்சிலிருந்து இருபது தேதிக்குள்ள பதினெட்டாம் தேதியை மையமாக வைத்து எப்பொழுதும் தொடங்கும். இந்த ஆண்டு பதினெட்டாம் தேதி தொடங்க இருக்கிறது. பதினெட்டு அல்லது பத்தொன்பது தாமதம் அடைந்தால் அவ்வளவுதான். வடகிழக்கு பருவமழைக்கு முன்பே நாம நிறைய வானிலை காரணிகளை தெரிவித்துக் கொண்டே இருக்கிறோம். அதனால என்ன எப்படிப்பட்ட மழைப்பொழிவை கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம்னா, நிறைய நிறைய மழைப்பொழிவு, இடி மின்னல் மழைப்பொழிவு, குளிர் வந்தாலும் மழைப்பொழிவு பாதிக்காது, இடையிடையே குளிர் அலை வந்தாலும் பனிப்பொழிவு இருந்தாலும் அது மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வு நெருங்கும் பொழுது மழையை கொடுக்கும் சாதக அமைப்பாக மாறும். மேற்கத்திய இடையூறுகள் வந்து அவ்வப்பொழுது இடையூறுகள் கொடுத்தாலும் தமிழ்நாட்டின் மழைப்பொழிவிற்கு எந்தவித பிரச்சனையும் இருக்காது. அனைத்துமே மழைப்பொழிவிற்கு சாதகமாகத்தான் அமையும்னு சொல்லிட்டு இருக்கோம். இந்த ஆண்டு உங்கள் கற்பனைக்கு ஒரு நிகழ்வு தான் உருவாகுது, எத்தனை மாநிலங்களை அடைத்து கொண்டு பொழிகிறது. ஒரு நிகழ்வு உள்ளே கடந்தாலும் இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டு வட இந்தியா முழுவதும் மழை பெய்யுது. ஆனால் கடந்த ஆண்டெல்லாம் நிகழ்வு போகும் வழித்தடத்துல பெய்யும், அந்த பக்கம் விலகணும்னா பெய்யும், போன இடத்துல மழை நின்றுடும். பாகிஸ்தான் போனா பாகிஸ்தான்ல மட்டும்தான் பெய்யும். ஆனா இந்த ஆண்டு பாகிஸ்தான் எல்லைக்கிட்ட ஒண்ணு போகும் பொழுதே இன்னொரு நிகழ்வு வந்துருது. வரிசை கட்டி நிற்கும் நிகழ்வுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இப்பதான் ஒண்ணு போணுச்சு, இன்னொன்னு வந்துருச்சு. இது போனது இன்னொன்னு பன்னெண்டாம் தேதி, இது ஏழாம் தேதி தான் அங்க போகும். அடுத்து பன்னெண்டாம் தேதி, பன்னெண்டாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் அங்கே போகும். அடுத்து இருபத்தி ரெண்டாம் தேதி ஒன்று வந்துடும். இப்படி ஒரு நிகழ்விற்கு ஒரு வாரம், வாரம் ஒரு நிகழ்வு, மாதத்திற்கு நான்கு நிகழ்வு வீதம் இருந்து கொண்டிருக்கும்.
ஆக நிகழ்வுகள் மழை என்றுதான் சொல்லணும். நிகழ்வுகளை உருவாக்குவதற்கு தென்சீன கடற்பகுதியும் பசிபிக் பெருங்கடலும் சாதகமா இருக்கு. வழி வழித்தடம் தாய்லாந்து வளைகுடா அந்தமான் கடற்பகுதி மிகச் சாதகமா இருக்கு. அது பிற்காலத்துல, அதாவது ஜனவரியில டிசம்பர் இறுதியில இடையூறுகளை கொடுத்தாலும் தென்சீன கடற்பகுதிகளுக்கு இடைமறிக்கும், அதாவது தடை ஏற்படுத்தக்கூடிய அளவில வடதுருவ குளிரலை வரும். எப்பொழுதுமே சீனா வழியா தாய்லாந்து, தைவான் வழியா அப்படியே தாய்லாந்து வரைக்கும் மலேசியா வரைக்கும் வந்து சிங்கப்பூர் வரக்கூடிய நிகழ்வை தடுத்து அங்கேயே திருப்பிடும், கரைச்சிரும், களைச்சிரும். இப்படியெல்லாம் நிகழ்வு இருந்தாலும் வங்கக்கடலில் தனியா பிரத்யேகமாக நிகழ்வுகளை உருவாக்கி தமிழ்நாட்டுக்கு அனுப்புவதற்கு தெற்கு மத்திய வங்கக்கடல், தென்கிழக்கு வங்கக்கடல், தென்மேற்கு வங்கக்கடல், நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் எல்லாம் சாதகமா இருக்கு. ஒட்டுமொத்த வங்கக்கடலே சாதகம். அதுல தெற்கு வங்கக்கடல், தென்கிழக்கு வங்கக்கடல், தெற்கு மத்திய வங்கக்கடல் மிகவும் சாதகம். ஆக நிகழ்வுகள் உருவாகும் இடம் இலங்கைக்கு நெருக்கமாக அமைந்து அல்லது சுமத்ரா தீவு அருகே உருவாகி மேற்கு திசை நோக்கி, மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து தமிழ்நாடு தெற்காந்திர பகுதிக்கே ஆரம்ப கட்ட நிகழ்வு வரும். அடுத்த நிகழ்வு வட தமிழ்நாடு, அதுக்கு அடுத்த நிகழ்வு மத்திய தமிழ்நாடு, அதுக்கு அடுத்த நிகழ்வு மத்திய தமிழ்நாட்டோட தெற்கு பகுதி, தென் தமிழ்நாட்டின் வடக்கு பகுதி, அடுத்த நிகழ்வு இலங்கை கிடக்கும், அடுத்தது மன்னார் வளைகுடா, அடுத்தது குமரிக்கடல் என்று ஜனவரி வரை நிகழ்வு இருக்கு. கண்டிப்பாக நிகழ்வு நிறைய மழை தரும். தொலைவில் இருக்கும்போது இடைவெளியும் கிடைக்கும். அதுக்கு முன்னாடி இப்ப இருக்கக்கூடிய குறுவை அறுவடைக்கு நீங்க திட்டமிட்டு கொள்ளணும். அறுவடை செய்யும் பொழுது மழை இருக்குமா, இடைவெளி இருக்குமா, எப்ப மழை தொடங்குது, எப்ப மழை விடும், இடைவெளி எப்போ எல்லாம் அறிஞ்சுதான் விவசாயம் பண்ணணும், அறுவடை கூட செய்யணும். அதே போலதான் நடவு பணியாக இருந்தாலும் விதைப்பு பணியாக இருந்தாலும் வரக்கூடிய மழைப்பொழிவு நாள், இடைவெளி நாள் எல்லாம் அறிந்து தான் நம்ம பண்ணணும், துல்லியமா அறிந்து. ஆக வடகிழக்கு பருவமழை தொடக்கம் அக்டோபர் பதினெட்டு இருந்து நவம்பர் ஒன்னாம் தேதி வரைக்கும் ஒரு நிகழ்வு, ரெண்டு நிகழ்வு இருக்கும். ஒரு நிகழ்வு சாதாரண நிகழ்வு, ஒரு நிகழ்வு வலிமையான நிகழ்வு. ஆனால் ரெண்டும் தெற்காந்திர பிரதேசம், ஆந்திர எல்லையோர தமிழ்நாட்டுக்கு போகும். நவம்பரில் வட தமிழ்நாடு, நவம்பர் முற்பகுதி, முதல் முற்பகுதி, நவம்பர் மத்தியில வட தமிழ்நாடு மற்றும் அதனை ஒட்டியுள்ள டெல்டா, நவம்பர் பிற்பகுதி டெல்டா மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகள், அதாவது மத்திய தமிழ்நாடு நிகழ்வு மழை. அடுத்தது தென் தமிழ்நாடு, இலங்கை என்று கடந்து கொண்டிருக்கோம்.
எங்கே கடந்தாலும் தமிழ்நாடு முழுவதும் மழை தரும். காரணம் என்னன்னா, ஒரு நிகழ்வு இப்பொழுது இருக்கக்கூடிய அமைப்பை பார்த்தாலும் வந்து நிகழ்வு எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பன்னெண்டு இருபத்தி ரெண்டுங்கிறது சரியா அமைஞ்சிட்டு இருக்கு, நிகழ்வுகளோட நாட்களா இருக்கு. அதே போலதான் இருகாற்று இணைவு என்பது மேற்கு தென்மேற்கு, வடமேற்கிலிருந்து மேற்கு தென்மேற்கு பகுதியில் தான் இணையும். அதனால நிகழ்வு கடலோரம் நெருங்கிட்டாலே வட கடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், படிப்படியாக தென் மாவட்டங்கள் என்று மூன்று பக்கமும் மழை தரும் வகையில் இரு காற்று இணைவு இருக்கும். அதே போல இடி மின்னல் மழையும் இடி மின்னலும் அதிகமாக இருக்கும். எப்பொழுதுமே குளிர் குளிர் வந்து அந்த நேரத்தில் நிகழ்வு வந்தால் செயலிழக்கும். ஆனால் குளிருக்கு ஏற்ற நிகழ்வில சக்தி இருக்கும். நீராவி காற்று அதிகமாக இருக்கும், நீராவி அதிகமாக இருக்கும், வெப்பம் அதிகமாக இருக்கும். அப்போ இதை குளிர் பின்னுக்கு தள்ளும் அல்லது குளிர் நிகழ்வை செயலிழக்க செய்யும்னா ஆக்காது. இந்த குளிரும் அந்த வெப்ப நீராவியும் சேர்ந்து நிறைய மழைப்பொழிவை தரும் கண்டிப்பாக. ஆக அந்த இரு இணைவு, இரு காற்று இணைவு நடைபெறும் இடத்துல மின் தூண்டல், குளிரும் வெப்பமும் இணையும் பொழுது பிளஸ் மைனஸ் மாதிரி தான் அது மின் தூண்டல் அதிகமாகி இடி மின்னல் அதிகமாக இருக்கும். பொதுவாக பருவமழைனால இடி மின்னல் இருக்காது, இந்த வருஷம் இடி மின்னல் அதிகமாக இருக்கும். அடுத்தபடியா காற்றில் அதிக மாசு தூசு எல்லாம் வட இந்தியாவிலிருந்து அங்கிருந்து கடத்தி கொண்டு வரும் தென்னிந்தியாவிற்கு. இமயமலை பகுதியிலிருந்து குளிர்காற்று வரும், வெப்ப நீராவி சந்திப்பை ஏற்படுத்தும் இடத்துல இடி மின்னல் அதிகமாக இருக்கும். ஆகவே இடி மின்னலுடன் கூடிய இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை, நிறைய மழை, இடைவெளி இருக்கும். இடைவெளி நாட்கள் குறைவாக இருக்கும், மழை பொழிவு நாட்கள் தான் நிறைய இருக்கும். ஆக இடைவெளி அறிந்து அறுவடை செய்யணும், வானிலை அறிந்து விவசாயம் செய்யணும், திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை அப்டேட்ஸ் பார்த்திருக்கணும், அந்த பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளணும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.